நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் VKV group of companies, VKV transport, VKV travels, VKV industries, MK circle cutting industries.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீருன்னு நம்ம திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிக்கத்துல பாடியிருக்காங்க. நாம அணியிற திருநீரு மந்திரமாகணும்னா அது எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கணும்? முறைப்படி நல்ல நாட்டு பசுமாடுகளை வளர்த்து அதன் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படுற நம்ம சிவம் திருநீரு நிச்சயமா திருஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி மந்திர நீர் தான். சிவம் திருநீரு அணிந்து சகல சிறப்புகளையும் பெறுங்கள்.
நம்பிக்கை மற்றும் செட்டிநாடு கலாச்சாரத்தின் அடையாளம் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நம் நகரத்தாரின் ஒரு முருக வழிபாடு நிகழ்வில் இருக்கிறோம். சென்னைக்கு அருகிலுள்ள பெரும்பேடு முத்துக்குமாரசாமி ஆலயம். அம்பத்தூரிலிருந்து நமது நகரத்தார்கள் கிட்டத்தட்ட 500,000 பேர் ஒரு பெரும் திரளாக இங்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் பாத யாத்திரை முடித்து இப்பொழுது அபிஷேகம் காவடி செலுத்துதல் நிகழ்வு நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியானது எத்தனை வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது, இந்த பெரும்பேடு கோயிலை பற்றியும் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பானவர்கள் இப்பொழுது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயருடன் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணே வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திங்கண்ணே.
வணக்கம். நான் வந்து ஆறுமுகம், காரைக்குடி. 1992ல் இந்த கோயிலுக்கு வந்தோம். முத நாங்கள் இந்த கோயிலில் வந்து ஒரு 4-5 பேர் சேர்ந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த கோயிலுக்கு சும்மா வழிநடையாக வரணும்னு ஆசை.
இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு முதல்ல எப்படி தெரியும்?
இந்த கோயில் வந்து 1991ல் நம்ம திருவெற்றியூர்லேருந்து நகரத்தார் பாத யாத்திரை வந்திருந்தாங்க. அந்த இன்விடேஷனை பார்த்துட்டு 92ல் நாங்கள் அம்பத்தூர்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மாஸ்டர் ஆர்ட்ஸ் பழனியப்பன் சொல்லுவாங்க தேவோட்டக்காரங்க, அவங்களோட சேர்ந்து, அவங்க சாந்தி ராமநாதன் பையன், அவங்களோட சேர்ந்து நாங்கள் ஆரம்பித்தோம். அதாவது ராமசாமின்னு காரைக்குடி பையன் ஒருத்தர், நான் ஆறுமுகம்னு நான் ஒரு ஆள், 3 பேர் சேர்ந்து இதை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒரு 5-6 வருஷம் தொடர்ந்து நடத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன இது இருந்ததுனால 97ல் நம்ம ஒரு வெள்ளி வேல் செஞ்சோம். வெள்ளி வேல் செஞ்சு செல்வமுத்துக்குமரன் அபிஷேக குழுன்னு பேர் வச்சு நம்ம அந்த 5 வருஷம் நம்மளோட நடந்து வந்தவங்களை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு குழு ஆரம்பித்து முறுக்கு லட்சுமணன் நம்மளோட வந்திருந்தாங்க. அப்போ அவங்கள தலைவராக போட்டு நம்ம ஆரம்பித்து நடத்தினோம். இதை நான் ஆரம்பிக்கும் போது 24 வயசு எனக்கு. அப்போ
இப்போ எத்தனை வயசுங்க?
52 வயசு ஆகுது.
ரொம்ப முயற்சி. நான் தொடங்கும் போது 3 பேரோட தொடங்கும். இப்போ எத்தனை காவடி வருது?
இன்றைக்கி வந்து காவடி வந்து 15 காவடி வருது. பால் குடம் 100 பால் குடம் வருது. பால் குடத்துக்கு நிறைய பேர் டிமாண்டாக இருக்குது, கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்களால் கொடுக்க முடியல. இப்போ ஒரு 10 வருஷமாக நாங்கள் என்ன பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் பால் குடம் கொடுப்பாங்க, குடத்தை வாங்கி வச்சுப்பாங்க. நாங்கள் குடத்தை அவங்களுக்கே கொடுத்துட்றோம். ஆனால் அதை இப்போ உபயதாரர் ஒருத்தர் கொடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், உபயதாரருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப வருஷமாக அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. இனி அவங்களால கொடுக்க முடியாது அப்படின்றதுனால குடத்தை வாங்கி வச்சிடலாம், ஒரே இனிமேல் பால் குடம் மட்டும் கொடுத்துட்டு திருப்பி குடத்தை வாங்கி வச்சிடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். முருகர் அதுக்குன்னு உத்தரவு கொடுக்கல. நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்களாக தான் நடத்திட்டு இருக்கோம். இந்த 2 வருஷமாக முருகர்கிட்ட உத்தரவு வாங்கி தான் நடத்துகிறோம். அதை நிறைய பேர் இதில் மெம்பர் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க, நிறைய பேர் வர்றாங்க. அது விஷயம் இல்லை. ஆனால் யார் நடத்துகிறா எப்படின்றது முருகர் தான் நடத்துகிறார். நம்மளாம் இதில் தலைவர் சொல்லலாம், பொருளாளர் சொல்லலாம், செயலாளர் சொல்லலாம். ஆனால் நம்ம முக்கியம் இல்லைன்றது என்னோட கருத்து. நான் இதுவரை தலைவர் ஆனதில்லை. நான் தான் ஆரம்பித்தேன்னா என்னோட 5 பேர், 5 பேரில் 2 பேர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அந்த அந்த வேலை செஞ்சவங்க 5 பேர், 2 பேர் கொஞ்சம் சிரமப்படுறாங்க, 3 பேர் நல்லா இருக்காங்க. நான் 5 பேர் நல்லா வரணும்னு எனக்கு ஆசை. அது போக இங்கே தேடி வரவங்க எல்லாம் நல்லா வரணுன்ட்டு நான் ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு வாசகம் சொன்னேன். அதாவது சிறுவாபுரிக்கு போனால் வீடு கிடைக்குதுன்றாங்க, வேற ஒரு கோயிலுக்கு போனால் கல்யாணம் வருதுன்றாங்க. எங்கள் முருகரை பார்க்க வந்தால் வேண்டுவாருக்கு வேண்டுமெனெல்லாம் தரும் முத்துக்குமாரசாமி. அந்த வாசகம் நான் தான் இது பண்ணேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா என்னோடய ஈடுபாடு என்னன்னு தெரியணுங்க. பெருமைக்காக நான் இது எதையுமே செய்யலை. என்னோடய ஈடுபாடு என் குடும்பம். நான் நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் முதல் யார்ட்டையுமே போய் பணம்னு கேட்க மாட்டேன். முதல் வாங்க எங்கள் முருகரை கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிறைய பேர் கடுமையான உழைப்பில் தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. முத முத முறுக்கு இல்லைனா தலைவராக இருந்தார். ஒரு 10-12 வருஷம் அவர் இது பண்ணார். அதுக்கப்புறம் வி காசி ஓனாச்சிறுவேல் தலைவராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாட்டரசங்கோட்டை யு கருப்பையா தலைவராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சொக்கலிங்கம் பள்ளத்தூர் தலைவராக இருந்தாங்க. இப்போ PR Subramanian சொல்லிட்டு கடியாப்பட்டி தலைவராக இருக்காங்க. இவங்கெல்லாம் தொடர்ந்து மிந்திலாம் வந்து எப்படின்னா 10 வருஷத்துக்கு ஒரு தலைவராக இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, வருஷம் வருஷம் தலைவர் மாற்றணும்னு சொல்லிட்டோம் நாங்கள். ஏன்னா யார் வேணாலும் கமிட்டி மெம்பராக இருக்காங்க, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும். முருகர்கிட்ட மாலை மரியாதை வாங்குறது எல்லாரும் வாங்கணும் அப்படின்றது. இந்த முருகரோட சிறப்பு என்னென்னா, இந்தியாவிலே இந்த கோயிலில் தான் வள்ளி தெய்வான இடம் மாறி இருக்காங்க. வள்ளிக்கு குரத்தி கொண்ட இந்த முருகர் வள்ளி தெய்வானை வந்து உழுகும்போது வயலுக்குள்ளேருந்து கிடச்சிது. அந்த காலத்தில் பழையுண்ட கோயிலாக இருக்கலாம் அது. அது கிடச்சி ஒரே கல்லில் 3 பேர் இருப்பாங்க. முருகர் வந்து தியான கோலத்தில் இருப்பார். அதனால் வேண்டுகோளுக்கு வேண்டுதெல்லாம் கொடுக்குறாரு. அதனால் நாங்கள் அதை நம்பி இவ்வளோ வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். இந்த சத்திரம் கூட ரொம்ப இவ்வளோ பெருசாக கட்டுறதுக்கு எங்களுக்கு பெரிய ஆசை இல்லை. சாதாரணமாக ஒரு சும்மா ஒரு செட்டு மாதிரி போட்டு காவடி வைக்கிறதுக்கு மட்டும் ரூம் கட்டலாம்னு நினச்சோம். காண்டுகாத்தான் சேர்ந்த ஜே சிதம்பரம்ன்றவங்க நம்ம கமிட்டியில் மெம்பரானாங்க.
அவங்க ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை முருகர் தீர்த்து கொடுத்தாரு. உடனே அவங்க இதை பெருசாக கட்டணும்னு பிளான் பண்ணாங்க. பெருசாகவும் கட்டுனாங்க. அவங்க தனது செலவுலேயே 10-15 லட்சம் கொடுத்துருக்காங்க ஒரே ஆள். அதுக்கப்புறம் கலெக்ஷன் பண்ணி 10-15 லட்சம் கொடுத்தாங்க. ஆனால் இது 40 லட்ச ரூபா செலவாயிருச்சு. 25க்கு மேலே பெரட்ட முடியல. அப்போ அப்படியே நின்று போச்சு சத்திரம். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்பத்தூரில் பில்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. தனித்தனியாக நான் பேரை சொல்ல முடியாது. நகரத்தாரும் கொடுத்துருக்காங்க, நாட்டாரும் கொடுத்துருக்காங்க. நமக்கு முருகர்னா எல்லாரும் தான்ன்றது என்னோட கருத்து. நம்ம நகரத்தார் மட்டும் நாட்டார் மட்டும்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து முருகருக்கு நிறைய பேர் கொடுத்து முருக பக்தர்கள்லாம் கொடுத்து இன்றைக்கி இந்த மண்டபம் நல்லபடியாக பூர்த்தி அடைஞ்சது. நாங்கள் எல்லாரும் ரொம்ப பாடுபட்டிருக்கோம். பாடுபட்ட எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இருந்தவங்க, இதை விட்டு போனவங்க, வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆரம்பித்தது நம்மன்னு தெரியப்படுத்தணும், அதான் என்னோட ஆசை. ஏன்னா நிறைய பேர் இதுலேருந்து வெளில போயிட்டு நாங்கள் தான் ஆரம்பித்தோம்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. நாங்கள் தான் ஆரம்பித்தோம், நாங்கள் தான் சேர்த்தோம் நிறைய பேர். அவங்க இன்றைக்கி செல்வாக்காக இருக்கலாம், செல்வாக்கு இல்லாமல் இருக்கலாம். அவங்க நிறைய பேரை கூட்டிகிட்டு வரலாம், அது இல்லை விஷயம். இந்த கோயிலுக்கு நாங்கள் நிறையா செஞ்சுருக்கோம், அதையும் நம்ம சொல்லணும். இந்த கோயிலில் வந்து நமக்கு வர உபயதாரர் மூலம் ஒரு கொடிமரம் வச்சுருக்கோம். நமக்கு வர உபயதாரர் மூலம் அங்கே பிள்ளையார் கோயில் சன்னிதானம் கட்டி கொடுத்துருக்கோம். அப்புறம் கும்பாபிஷேகம் போது ஒரு 2-3 லட்ச ரூபா கொடுத்து பண்ணியிருக்கோம். இப்போ வர்ற கும்பாபிஷேகத்தை நம்ம சிறப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். அதனால் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதுவரை எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க, இனிமேல் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரொம்ப சிறப்பாக நடத்தணும். முருகரோட பேர் வளரணும், முருகர் எல்லாருக்கும் தெரியணுங்கிறக்காக நாங்கள் அம்பத்தூர்லேருந்து போன கும்பாபிஷேகம் போது ஒரு ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்திருக்காங்க ராஜான்னு சொல்லிட்டு நம்ம நகரத்தார் பையன். அவங்க தான் அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க. முத முத ஃபோட்டோ எடுத்து, அதாவது இதெல்லாம் வந்துங்க எல்லாரும் நினைக்கிறாங்க, பெருமைன்னு நினைக்கிறாங்க.
வாங்க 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 வாங்க.
அம்பத்தூர்லேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வர்றதுக்கு சங்கடப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையும் மீறி நம்ம கூப்பிட்டோம்னா நிறைய பேர் வேலைக்கு வராங்க. இப்போ நம்ம கம்பெனி பசங்களாம் வந்து வேலை செய்கிறாங்க. இவர் ஃபோட்டோ எடுத்தது தான் அந்த ஃபோட்டோ. அந்த காலத்தில் 1976 எடுத்த ஃபோட்டோ டிஐ சைக்கிள்ஸில் நம்ம முருகர் ஃபோட்டோ போடுவாங்க. அவங்ககிட்ட போய் கொடுத்து கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, புதுசாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுறோம், இந்த ஃபோட்டோ போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் கும்பாபிஷேகத்துக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். 2012 ஒரு கும்பாபிஷேகம் இருந்துச்சு. அந்த கும்பாபிஷேகம் போது குருக்கள் கூட எடுக்கக்கூடாது சொல்லிட்டாரு. ஊர் தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி இந்த அண்ணனை கூப்பிட்டு வந்து நாங்கள் 5 பேர் பாதயாத்திரையாக வந்து முருகரை தொடச்சி நாங்களே எல்லாம் பண்ணிவிட்டு, எங்களுக்கு சேலை கட்ட தெரியாது, அதனால குருக்களை கூப்பிட்டு சேலை கட்ட சொல்லி ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் இப்போ பிரபல்யமாக எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கு. நாங்கள் எங்கள் குடும்பம் சார்பாக
அது இந்த நம்ம இது பிள்ளையார்பட்டி அன்பு எடுத்த மாதிரி நம்ம ஃபோட்டோகிராஃபர் உங்கள்
நல்லா வளரணும், அவரும் வளரணும்.
என் பேர் ராஜா.
எங்கே ஃபோட்டோகிராஃபர்?
எனக்கு சொந்த ஊர் சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு, இருக்கிறது அம்பத்தூர், கொல்லங்குடி அழகாபுரி.
ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லுங்கள்.
இந்த வேலு இங்கே வந்து நம்ம ஒரு வேல் செஞ்சு வச்சுருந்தோம். 25 வருஷமாக அந்த வேல் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ இந்த தடவை வேறு வேல் மாற்றிருக்கோம். இப்போ நம்ம எதுக்குன்னா அது வந்து எலுமிச்சம்பழமாக குத்த முடியல, கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு புது வேல் மாற்றிருக்கோம். அதை அன்னதானத்துக்கு கொடுத்துட்றோம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வேல் தான் இப்போ ஒரு 15 வருஷமாக அம்பத்தூரில் அறுபடை அலங்காரம்னு ஒன்று நடக்குது. அதுக்கும் இந்த வேல் தான் போகுது. அதுக்கு ஆசீர்வாதம் நம்ம சாமியாடி செட்டியார் கண்டனூர் அவங்க தான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. கொடுத்தோம். இன்றைக்கி நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பாக நடக்குது, எல்லாருக்கும் சந்தோஷம். நீங்களும் இவ்வளோ தூரம் வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி எங்களுக்காக பண்ணி கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் நிறைய பணம் கொடுத்து பண்ணணும்னு ஆசை எங்களுக்கு. அந்தளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. 25வது வருஷன்றதுனால முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து இதை பூர்த்தி பண்ணுறோம். வந்தவங்க எல்லாத்துக்கும், இனிமேல் வர்றவங்களுக்கும் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். வேண்டுவாருக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கணும். நிறைய பேர் கல்யாணம் ஆகணும்னு வராங்க, நிறைய பேர் வேலை கிடைக்கணும்னு வராங்க, நிறைய பேர் குழந்தை பிறக்கணும்னு வராங்க. அவங்கவுங்க வேண்டுதலை எங்கள் முருகர் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அண்ணன் சொன்னதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இங்கே வந்து தொடங்கினது அண்ணன் இதில்.
ஆனால் வந்து என்னென்னா ஒரு விஷயம் தெளிவாக சொன்னாங்க அவங்க. இங்கே வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே முருகன் தான். இந்த விஷயத்தை அத்தனையும் வந்து இவங்க உருவத்தில் வந்து முருகன் வந்து இருந்து நடத்துகிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது ரொம்ப உருக்கமாக பல விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க, இனி அந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
வேல்முருகனுக்கு
அரோகரா.
ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் ஆட உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட தோராத மயிலாட கோழித்துவஜமாட துலங்கு நீர் காவியாட தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியேனின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா தங்க நிற செங்கதிர் போல் மின்னும் வேலா அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே அன்பூரும் மனந்தோறும் மலரும் பூவே உமிழூரும் உன் பெயரை சொல்லி சொல்லி உள்ளுருகி வருகின்றோம் வினையை தீர்க்க. சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா சிந்தைக்குள் முகங்காட்டி சிரிப்பாயப்பா. விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா. அலை வீசும் திருச்செந்தூர் கடலை போல ஆயிர நூறாயிரமாயன்பர் கூடி மலைவாழை உனை காண நடையை கொண்டோம் மனவாழை அன்பென்னும் கனியை சிந்த கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா கதி காட்டி மனங்களிலே கனிவாயப்பா. சீர்தோறும் சிறந்து வரும் தமிழுக்குள்ளே தினந்தோறும் குளிப்பதனால் சிவந்த வேலா கார்தோயே வளர்ந்து வரும் மலையின் மேலே கணந்தோறும் வாழ்வதனால் பொழியும் கையா, நீருயர மலர்கின்ற பூவை போல நெஞ்சுயர மலர்பவனே உன்னை காண ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, நீ உளந்தேடி கால்பாவி ஒளிர்வாயப்பா. வழிநெடுக பலகாரம் தந்து நிற்பார், வாயார உன்னருளே பாடி நிற்பார். ஒளி பெறவே உன்னருளை போலி நீக்கும் உன்னீரும் இளநீரும் உதவி நிற்பார். கனி பெருகி உன்னடியார் செல்லும் காட்சி கலி தீர்க்கும் உன்னினிய காட்சி என்பார். வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடக்க மனந்தோறும் மலர்வாயப்பா. முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முத்தமிழால் வைதாலும் உவந்து நெஞ்சம் உருகப்பா கந்தப்பா உயிருக்குள்ளே உயிரப்பா என விளங்கும் ஒப்பில்லப்பா. பருகப்பா தருகின்ற பாட்டை எல்லாம் பண்புடையார் சிறந்தோங்க பார்ப்பாயப்பா. திருகப்பா வேரோடு வினையை என்று சேவிப்பார் சிந்தையிலே திகழ்வாயப்பா. கதிர்காட்டும் பச்சை நிற கழனி எல்லாம் கண் காட்டும் உண்மையிலில் தோகை காட்டும். முதிர் காட்டும் தன் புலையால் வளைந்த தென்னை முன் வணங்கும் உன்னடியார் முதிர்ச்சி காட்டும். புதிர் காட்டும் உலகத்தில் அன்பேயாண்டால் புழுவுடலும் உன்னருளில் புனிதம் காட்டும். குதிகாட்டும் நீரருவி மலையில் வாழ்வாய் குறை நீக்கும் உன்னருளில் குளிக்க செய்வாய். சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிற்றூரின் தமிழ் கவிஞன் தேவ கோட்டை தெங்கான சேவுகனார் கல்வி கோயில் செந்தமிழின் பேராசான் தம்பி மாறின் மங்காத அன்பாலே பழனிவேலன் மணிப்பதிகம் பாடுகிறேன்.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, உலகத்தில் அடியவர் போட்டிடும் பாலகுமாரேசா. வானவர் தானவர் மாமுனிவோர் தொழும் வான்மையில் வாகனனே, வான்மையில் வாகனனே, இந்த யானை முகனுக்கிளைய பராபரம் ஆகிய வேலவனே. பச்சை பாலகத மேனியூரும் பாலை பார்வதி பாலகனே, பார்வதி பாலகனே, நச்ச ரவுத்துயில் ராமன் மாறு மகன் ஆகிய வேலவனே. அசுள் தேகம் திடீர் திடீரென அற்று விழத்தானே, அற்று விழத்தானே, ஆதி வீரமுள்ள வெற்றி வேல் விட்டெறிந்தோர் ஆறுமுகத்தானே. கந்தா கடம்பா குகஞான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, உன்னை வந்து பணிந்த அடியவருக்கு வரம் தந்திடுமை பொருளே. செண்ட பிரசண்ட வேதன முதண்ட கோதண்ட மாணிக்கவர் தத்துமின் தாளமுடு ஒத்துழைத்தாடிய சதாசிவப்பட்டவர் கண்ணூர் அன்னூர் முனிவரம் அருமணிங்க வேலவன் காலகு சாமிவ தாய்வு சாய்ச்ச சகல மோச்ச பரிகாரத்த அது எப்படி என்றார் நீங்கள கிழவன் அருமமானவன் ஈஸ்வர போறவன் இரவு வைத்தோன் பள்ளி தெய்வானை ராமன் குழந்தை சேவர் கொடியோன் சீயாவானத்தோன் பரவாலாட்ச மீச்சண்ண அலங்கார முத்தண்ட மண்டலிகர சந்திரமோகன ரசிகர சத்யபான அவதார ஐஸ்வர்ய சம்பனன் கிருஷ்ணகிரி ஸ்ரீபாலன் கோமாணிக்க கோடாலகாரன் இளான கோடி நாயகன் ராமத்தாண்டவன் அலாரட்சகன் கடமைக்குடி அண்ணன் சக்கரமசன் சுந்தரவிட்ட குடையில் இணைந்தாப்பட்ட சிவசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் அன்னதானம், சொன்னதானம், பூதானம், கோதானம், வஸ்திரதானம் மற்ற பற்பல தானம் செய்து பெரும்பேடு குப்பமான அருள் கொண்டோம் என்றும் ஆட்கொண்டோம் என்றும் தீர்த்த பிரசாதம் தண்ணீர் உடுத்து பாவையராட பள்ளிய முழங்க காவலர் போற்றும் கல்வர் சொல்றன ஊழையம் புகழும் 150 நிலாமக நிலா செய்த பொன்னா செய்த ஒரே மனத்தில் அமரத்தினம் நமது ரத்தின சிம்மாசன குழுவிற்கு இதோ எழுந்து.
வேல் வேல் முருகா.
முருகா.
முருகனுக்கு, முருகனுக்கு, காவடிக்கு, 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 முருகனுக்கு, முருகனுக்கு, வேலுக்கு, வேல்முருகனுக்கு, காவடிக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, வேலுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகன், காவடிக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, வேலுக்கு, வேல்முருகனுக்கு, முருகனுக்கு, வேலுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேலுக்கு, வேல்முருகனுக்கு.